தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தில் எப்பொழுதுமே ஒரு ஃப்ரேமிங் பாலிடிக்ஸ் வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கான தலைவர் கிடையாது, அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட சாதிக்கான தலைவர் அப்படின்ற மாதிரி ஃப்ரேமிங் பண்ணுகின்ற ஒரு பாலிடிக்ஸ் வந்து தொடர்ச்சியாக போய்கிட்டே தான் இருக்கும். ஆனால் திருமா அவர்கள் தன்னுடைய களப்பணியின் மூலமாக எப்பொழுதுமே அந்த ஃப்ரேமிங் பாலிடிக்ஸை உடச்சிக்கிட்டே தான் இருப்பார். ஸோ அந்த வகையில் தான் இன்றைக்கும் கூட ஒரு சிறப்பான தரமான சம்பவம் பண்ணியிருக்காரு. அதுவும் மதுரை மாவட்ட மக்களுக்காக ஒரு சிறப்பான தரமான சம்பவத்தை பண்ணியிருக்காரு. முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து அடிக்கடி சொல்லுவார், நான் என்றுமே களத்தின் முதல்வன் அப்படின்னு சொல்லுவார். ஸோ அதனை உறுதிப்படுத்தும் விதமாக ஒரு சூப்பர் சம்பவத்தை பண்ணியிருக்காரு. டெல்லியிலேயே போய் டைரக்டாக பண்ணியிருக்காரு. ஸோ அந்த மேட்ரு என்ன அப்படின்றத இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். நண்பர் அனைவருக்கும் ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
இன்னைக்கு காலையில் நம்மளுடைய உரிமைக்களம் யூடியூப் சேனலுடைய கம்யூனிட்டி டேப்பில் நான் ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். இந்த வேங்கைவயல் சம்பந்தமாக நம்ம செஞ்ச களப்பணிகள் இருக்கு இல்லையா, அந்த களப்பணிகளை எழுதி ஒரு பதிவு போட்டிருந்தேன். மன அழுத்தமாக இருக்கின்றது, இதுக்கு வந்து தீர்வுகள் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். அந்த பதிவுக்கு ஒரு தோழர் வந்து கமெண்ட் போட்டிருக்காரு. ஸோ அந்த கமெண்ட்டை அப்படியே ஸ்க்ரீன் ரெக்கார்டர் பண்ணி வச்சிருக்கேன், அதை இப்போ ப்ளே பண்ணுறேன், நீங்களே பாருங்கள். ஸோ இது நம்மளுடைய உரிமைக்களம் யூடியூப் சேனலுடைய பேஜ். இதில் கம்யூனிட்டி டேப்பில் நான் போட்ட பதிவுக்கு அந்த தோழர் வந்து கமெண்ட் போட்டிருக்காரு. அண்ணா, மதுரை மாவட்டத்தில் டங்ஸ்டன் சுரங்கம் சம்பந்தமாக அண்ணன் திருமா அவர்கள் குரல் எழுப்பாமையே இருக்கிறாரு, அவரை நம்பி தான் நாங்கள் மாங்குளத்தில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு போட்டிருக்காரு. ஸோ ஆ மொத்தத்தில் டங்ஸ்டன் சுரங்கம் சம்பந்தமாக அண்ணன் திருமா அவர்கள் குரல் எழுப்ப வேண்டும் அப்படின்னு சொல்லி வலியுறுத்தும் விதமாக அவர் இந்த பதிவு வந்து எழுதியிருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி வலியுறுத்தல்கள் எல்லாத்துக்குமே பதிலளிக்கும் விதமாகத்தான் இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியோடைய நிறுவனர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் களத்தில் என்றுமே நான் முதல்வன் அப்படின்னு சொல்லி நிரூபிக்கும் விதமாக டெல்லியிலேயே போய் ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காரு. ஸோ அந்த மேட்ரு என்ன அப்படின்றதான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். குறிப்பாக அந்த கமெண்ட் போட்ட அந்த தோழர் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிறணும். நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் இருக்காங்க தெரியுமா, அவங்களுடைய அறிக்கைகள்லாம் நீங்கள் படித்து பாருங்கள். அதில் வந்து தமிழ் மொழி வந்து தாண்டவமாடும், தமிழ் மொழி தாண்டவமாடும், எதுகை மோனை சொற்கள் வந்து தாண்டவமாடும். ஆனால் நீங்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் திருமாவளவனுடைய அந்த அறிக்கையை நீங்கள் படித்து பாருங்கள். எப்பொழுதுமே அவருடைய அறிக்கையில் அரசியலமைப்பு சட்டத்தினுடைய சட்ட பிரிவுகள் வந்து தாண்டவமாடும், அரசியலமைப்பு சட்டத்தினுடைய சட்ட பிரிவுகள் தாண்டவமாடும். இந்த சட்டத்தின் அடிப்படையில், இந்த செக்ஷன் அடிப்படையில் நீங்கள் செஞ்சது தவறு, இந்த செக்ஷன் அடிப்படையில், இந்த சட்டத்தின் அடிப்படையில் நீங்கள் செஞ்சது வந்து தவறு, நீங்கள் விதி மீறி இருக்கிறீங்க, ஆனால் அதை சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவருடைய ஒவ்வொரு அறிக்கையிலுமே எப்பொழுதுமே அரசியலமைப்பு சட்டத்தினுடைய பிரிவுகள் வந்து தாண்டவமாடும். அவருடைய அறிக்கை நீங்கள் படித்து பாருங்களேன், உங்களுக்கு வந்து உள்ளபடியே ஏதோ வந்து அரசியலமைப்பு சட்டத்தினுடைய பிரிவுகளுடைய ஞானம் வந்து மண்டையில் ஏறினமாக இருக்கும். அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும் அவருடைய அறிக்கை. ஸோ அவர் வந்து எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்ற மாதிரி அறிக்கை விட மாட்டார். எதுகை மோனை சொற்கள்லாம் சேர்த்து போட்டு அறிக்கை விட மாட்டார். களத்தில் என்றுமே நான் முதல்வன் அப்படின்னு சொல்லி நிரூபிக்கும் விதமாக அவருடைய ஒவ்வொரு அறிக்கைகளும் ஒவ்வொரு கோரிக்கை மனுக்களுமே எதிராளியுடைய கண்களை திறக்கும் விதமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து டிலே பண்ணியிருப்பார் அப்படின்றத நான் நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு போய் டேரெக்டாகவே டெல்லியில் போய் சம்பவம் பண்ணிட்டாரு. ஸோ அந்த மேட்ரு வந்து என்னன்றதை பார்த்துருவோம். குறிப்பாக மதுரை மாவட்டத்தினுடைய தோழர்கள் குறிப்பாக தெரிஞ்சுங்க, யார் யாரெல்லாம் அந்த டங்ஸ்டன் சுரங்கம் மூலமாக பாதிக்கப்பட போன்றி போகிறீங்களோ அவங்க எல்லாருமே தெரிஞ்சுங்க, அவருடைய அறிக்கையை தெரிஞ்சுங்க. அதாவதுங்க இன்னைக்கு வந்து திருமானே வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா டேரெக்டாக டெல்லிக்கு போயிருக்காரு. டெல்லிக்கு போய் அந்த சுரங்க அமைச்சர்னு ஒருத்தர் இருப்பார் இல்லையா, அவர் பேர் வந்து கிஷான் ரெட்டி. ஸோ கிஷான் ரெட்டியை சந்தித்து அவர் வந்து ஒரு கோரிக்கை மனு வந்து கொடுத்துருக்காரு. ஸோ அந்த கோரிக்கை மனுவில் திருமானே வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா நாளைக்கு வந்து நீங்கள் டிபேட்ஸ் பண்ணுவதற்கு இல்லாட்டி சக நண்பர்கள்ட்ட வந்து விவாதங்கள் மேற்கொள்வதற்கு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அந்த கோரிக்கை அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, கனிமங்கள் திருத்த சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கனிமங்கள் திருத்த சட்டம் அப்படின்னு சொல்லி அந்த கனிம சட்டங்கள் வந்து திருத்தம் பண்ணுறாங்க. அதுவும் என்னைக்கு குறிப்பாக பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அந்த தேதியில் கனிம வள சட்டங்கள் வந்து திருத்தம் பண்ணுறாங்க. ஸோ அந்த திருத்த சட்டத்தின் அடிப்படையில் பிரிவு பத்தில் அட்டவணை டியில் ஒரு விஷயங்கள் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, கனிம வளங்கள் சம்பந்தமான முடிவுகளை எடுக்கும் அதிகாரம் மத்திய அரசாங்கத்திற்கு இருக்கின்றது. மாநில அரசாங்கத்தெல்லாம் கேட்க வேண்டிய தேவையே கிடையாது, மத்திய அரசாங்கம் அரசாங்கமே இதை வந்து முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அரசியலமைப்பு சட்டத்தினுடைய பிரிவு நூற்றி பத்தில் அட்டவணை டியில் வந்து சொல்லப்பட்டுள்ளது. ஸோ இதை எதிர்த்து அண்ணன் திருமா அவர்கள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுலேயே பார்லிமெண்ட்ல பேசிட்டார் ஆல்ரெடி. இந்த இந்த மாதிரி நீங்கள் பண்ணாதீங்க, இந்த சட்டப்பிரிவை நீங்கள் வந்து திருத்தம் பண்ணாதீங்க, நீங்கள் திருத்தம் பண்ணீங்க அப்படின்னா மாநில அரசுகளை கேட்காமையே நீங்கள் எந்த விதமான முடிவுகளும் எடுக்கக்கூடும், அதனால் நீங்கள் தயவு செஞ்சு இந்த சட்டத்தை வந்து திருத்தம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே பார்லிமெண்ட்டில் பேசியிருக்காரு. அதனால் அந்த தோழர் தெரிஞ்சுக்கோங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே அதனுடைய பின் விளைவுகள் எல்லாமே உணர்ந்து திருமாவர்கள் என்ன பண்ணியிருக்காரு, இந்த சட்டமே வரக்கூடாது, திருத்தம் பண்ணக்கூடாது அப்படின்னு மாதிரி டிமாண்ட் வச்சிருக்காரு. எங்கே பார்லிமெண்ட்லேயே பேசியிருக்காரு. ஸோ அதற்கு பின்பாக இன்னைக்கு என்ன பண்ணுறாரு, இதெல்லாமே மையப்படுத்தி எழுதி கொண்டு போய் இந்த சட்ட திருத்தம் நீங்கள் பண்ணீங்க இல்லையா, இது வந்து மாநில அரசாங்கத்திற்கு வந்து எதிராக இருக்கின்றது, மக்களுடைய வாழ்வியலை சிதைக்கும் விதமாக இருக்கின்றது, அதனால மாநில அரசாங்கத்தினுடைய ரைட்ஸை நீங்கள் மீறும் விதமாக மக்களை பாதிக்கும் விதமாக இதை நீங்கள் கொண்டு வராதீங்க, இந்த சுரங்கத்தை கொண்டு வராதீங்க. ஸோ மாநில அரசாங்கத்தினுடைய வெளிப்படையான ஒப்புதல்கள் இல்லாமல் நீங்கள் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கோரிக்கை மனுவை சுரங்கத்துறை அமைச்சர் கிஷான் ரெட்டிகிட்ட போய் அண்ணன் திருமாவர்கள் என்ன பண்ணியிருக்காரு, இந்த டிமாண்ட் மனு வந்து கொடுத்துருக்காரு. ஸோ அதற்கு வந்து கிஷான் ரெட்டி அவர்கள் கொடுத்த பதில் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கணும். அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மக்கள் மேலே எங்களுக்கு அக்கறை இருக்குது, மாநில அரசாங்கத்தினுடைய ஒப்புதல்கள் இல்லாமல் ஒருபோதும் நாங்கள் சுரங்கம் கொண்டு வர மாட்டோம், இதுக்கு வந்து நான் உத்தரவாதம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தியை வந்து பதிவு பண்ணியிருக்காரு சுரங்கத்துறை அமைச்சர் கிஷான் ரெட்டி அவர்கள். ஸோ இப்போ தற்பொழுது இந்த விடயம் யாரு கையில் இருக்குது அப்படின்னா மாநில அரசாங்கத்தினுடைய கைகளில் இருக்குது. மாநில அரசாங்கம் எப்படி வேதாந்தா குழுமத்தினுடைய அந்த ஸ்டெர்லைட் இருக்குது தெரியுமா, அந்த ஸ்டெர்லைட்டில் எப்படி கொள்கை முடிவு எடுத்தாங்களோ, திராவிட முன்னேற்ற கழக அரசானது கொள்கை முடிவு எடுத்தாங்களோ அதே மாதிரி இந்த விடயங்களும் கொள்கை முடிவு எடுக்க வேண்டும். இன்னைக்கு தமிழ்நாட்டில் தீர்மானங்கள் போட்டிருக்காங்க, ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு செய்தி. எல்லா எம்எல்ஏக்களுடைய ஒப்புதோட தீர்மானங்கள் போட்டிருக்காங்க. அதில் விடுதலை சிறுத்தை கட்சி ஒன்றா இருக்குது, சரியா, அதையும் பதிவு பண்ணிடுவோம். ஸோ தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறாங்க. இந்த தீர்மானத்தை இன்னும் மேற்கொண்டு வலுப்படுத்த வேண்டும், விவாதங்கள் உருவாக வேண்டும் அப்படின்றத நம்ம இந்த காணொலி வேலை சொல்லிக்கிறோம். ஸோ திருமாவர்கள் களத்தின் முதல்வனாக டைரக்டாகவே டெல்லிக்கு போய் என்ன பண்ணியிருக்காரு, கிஷான் ரெட்டிகிட்ட வந்து மனுவை கொடுத்து சுரங்கத்தை கொண்டு வராதீங்க அப்படின்ற மாதிரி களத்தின் முதல்வன் என்று நிரூபிக்கும் விதமாக இந்த சம்பவத்தை பண்ணியிருக்காரு. ஏன்னா அந்த தோழர் வந்து கமெண்ட் போட்டிருந்தார் இல்லையா, அதை பார்த்தோன்னே எனக்கு தோணுச்சு. அதான் தோழர் நான் சொல்லிக்கிறேன், திருமானுடைய அறிக்கை வந்து எடுத்த கவுத்தன்னு இருக்காது, எடுத்த கவுத்தன் இருக்காது, ஆய்வுகள் பண்ணுவார். ஆய்வுகள் பண்ணுற சட்டம் என்ன, சட்டத்துக்கு பின்னாடி என்ன இருக்குது, இந்த டங்ஸ்டன் சுரங்கம் எப்படி வந்துச்சு, இது எல்லாமே ஆய்வுகள் பண்ணி அதன் அடிப்படையில் அவர் செய்கின்ற சம்பவங்கள் என்பது எப்பொழுதுமே மற்றவருடைய அறிவு கண்களை திறக்கும் விதமாக இருக்கும். அதை தான் இன்றைக்கி வந்து உறுதிப்படுத்தியிருக்காரு. ஸோ இந்த செய்தியை மதுரை மேலூர் வட்டார பகுதிகள் இருக்கு இல்லையா, அந்த மேலூர் வட்டார பகுதியில் இருக்கிற தோழர்கள்ட்ட இந்த செய்தியை நான் பகிர்ந்துக்கிட்டேன். உள்ளபடி ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. அண்ணன் திருமாவர்கள் வந்து இந்த மாதிரி வந்து அவர் டிமாண்ட்ஸ்லாம் கொடுப்பார் அப்படின்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. மற்ற எல்லாருமே அறிக்கைகள் விட்டாங்க. அதில் வந்து வழக்கம் போல் அரிட்டாப்பட்டி வந்து தொல்லியல் துறையை சார்ந்த அந்த மாதிரிலாம் அது இருந்துச்சு. ஆனால் இவ்வளோ சட்ட நுணுக்கங்களை பயன்படுத்தி அண்ணன் திருமாவர்கள் அறிக்கை கொடுப்பாரு, கோரிக்கை மனு கொடுப்பாரு அப்படின்ற எதிர்பார்க்கல. அவருடைய அறிக்கை எங்களுக்கும் ஒரு நாலேஜபிள் நாலேஜ் கொடுக்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்ற மாதிரி நம்மகிட்ட ஒரு சில விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ மதுரை மாவட்டத்தினுடைய தோழர்கள் இந்த சட்ட நுணுக்கங்களை தெரிஞ்சுங்க. யார்ட்டாச்சும் டிபேட்ஸ் நடத்துகிறப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே அண்ணன் திருமாவர்கள் இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணுவீங்கன்னு தெரிஞ்சு தான் சட்ட திருத்தத்தை வந்து எதிர்த்தார் பார்லிமெண்ட்டில் அப்படின்னு சொல்லலாம் நீங்கள் பேசுங்க பேசுங்க, விவாதங்கள் உருவாகட்டும். ஸோ வந்து திருமானை வந்து நான் ஆரம்பத்தில் வீடியோ ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி அவரை எப்படியாச்சும் ஒரு குறிப்பிட்ட சாதிக்கான தலைவர் அப்படின்ற மாதிரி சுருக்குவதற்காக பல கட்ட முயற்சிகள் நடந்து இருக்குது. அது எல்லாத்தையுமே தொடர்ச்சியாக அவருடைய களப்பணிகள் மூலமாக உடச்சிக்கிட்டே இருக்கிறாரு திருமா அவர்கள். ஸோ சாதி, மதம், இனம், மொழி போன்ற அனைத்து வேறுபாடுகளும் கலைந்து அனைவரும் கையில் எடுக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய ஆயுதம் thirumavalavan அப்படின்றத நான் பார்க்குறேன் என்பதனை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் பேர் வரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.